டேய் விஷ்ணு, மொத்தம் தொண்ணூத்தி ஏழு மாடு, நாற்பத்தி ஏழு மாடு சாணி வாரின மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சுக்கிற. இன்னும் ஐம்பது மாடு என்ன ஆச்சு?
மா நான் வராங்களே ராஜமோகன் ஐம்பது மாடு சாணி வாத்து தள்ளிட்டாருமா.
பாத்துக்கோ, இதே மாரி போனா ராஜ்மோகனை தான் உன்னோட அதிகமா சம்பளம் வாங்குவான் பழகுது.
நான் பாத்துருமா நான் பாத்துருமா நாலுல இருந்து எப்படி அல்ற மாட்டேன் பாருமா.
ஏ விஷ்ணு,
ஏய் பார்த்தா
யார் அவன் வேலை நேரத்துல?
என்னடா சாணி இல்லைங்கிறா? டேய், பத்தாவதுல ஸ்கூல்லே ரெண்டாவது மார்க் வந்த, பன்னெண்டாவதுல ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் மார்க் வந்த, காலேஜ் சூப்பராக படிச்ச, இன்டர்வியூக்கு வாடா இன்டர்வியூக்கு வாடானா நான் விவசாயம் தான் பண்ணுவேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு கடைசி வரைக்கும் வரல. இப்போ பாரு, நான் இன்டர்வியூ போய் பெரிய கம்பெனியில் ஜாயின் பண்ணி மாதம் முப்பதாயிரம் ரூபாய் கை நிறைய சம்பாதிக்கிறேன். பன்னெண்டு லட்ச ரூபாய் லோன் போட்டு இப்போ கார் எடுக்க போகிறேன். நீ என்னடானா சாணி இல்லைங்கிற.
டேய் விஷ்ணு, அங்க என்னடா வேலை நேரத்துல பேச்சு?
மா சொல்லுங்கம்மா.
இந்த மாசம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் பில்லு வந்துக்குது.
ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரமா?
நீ நாற்பத்தி ஏழு மாட்டு சாணி தான் அள்ளிக்கிற. நீ கேட்டது ஒரு லட்ச ரூபாய், நானும் தொண்ணூத்தஞ்சாயிரம் மட்டும்தான் தர முடியும். மீதி அடுத்த மாசம் பாத்துக்கலாம் போ.
சரிம்மா, ராஜமோகன சாணி அள்ள விடாம மொத்த சாணி நானே வர்றேம்மா. அடுத்த மாசம் ஒரு லட்ச ரூபாய் வாங்கி காட்டுறேம்மா உங்ககிட்ட.
டேய் தம்பி வாங்க.
தோரமா நல்லா வர்றா.
நீ எந்த ஊரு, எங்க போனோம்?
சோழிங்கர் போனோமா.
டேய் விஷ்ணு, பிஎம்டபிள்யூ கார்ல எத்துமே சொல்லிங்க விட்டு வாடா.
மா உங்க car FC போய்க்குதுமா, என் ஆடி கார்ல இருந்து விட்டு வந்துடுறேம்மா. பார்த்தா போலாமா? கொஞ்சம் தள்ளு. அம்மா இது எனக்கு போனஸா கொடுத்தது அஞ்சு சவரம். வா போலாம்.
ஒரு நிமிஷம் அம்மா, தெய்வமே.
தம்பி, சாணி வாரதா இருந்தாலும் சாட்டலைட் அனுப்புறதா இருந்தாலும் அங்க நாம தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். விஷ்ணு, இவனை சீக்கிரமே விட்டு வாடா. ஆ, எங்கடா போனான் அவன்?
ஆ இங்க தானே இருந்தான் அவன்.
மா, இந்த இடத்துல விஷ்ணு சாணி வாரா முட்டுக்கிறாமா. வர்றமா இந்த நேரம் பார்த்தா. சார் சார் ஒன்றும் இல்லை, நான் வேலைக்கு வரலதுக்கு அப்புறம். ஆமா, நம்ம கம்பெனியோட மூணு மடங்கு சம்பளம் அதிகமாக தராங்க சார். அந்த இடத்துல வேலைக்கு சேர்ந்துக்கிறேன். டிஸ்டர்ப் பண்ணாங்க டியூட்டி டைம்ல. வைங்க சார்.
மகனே காத்துக்கு ஓய்வென்பதேது அடையே.
தம்பி, சாணி வாரதா இருந்தாலும் சாட்டலைட் அனுப்புறதா இருந்தாலும் அங்க நாம தான் நம்பர் ஒன்னா இருக்கணும்.
எந்த தொழில் செய்தால் என்ன, செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே.